சென்னை மாவட்டம் ஒரு மதிப்பெண் மற்றும் அடைவுத் தேர்வு ஜனவரி 26, 12ஆம் வகுப்பு தமிழ். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் தாமஸ் அல்வா எடிசன். படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவியை கண்டுபிடித்தவர் லூமியர் சகோதரர்கள். திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என கண்டுபிடித்தவர் ஜார்ஜ் மிலி. டேஷ் என்பதை கதை நகர்வுக்கு உதவுவது காட்சி. ஒரு காட்சியை சிறிது சிறிதாக மங்கலாக காட்டி இருளாக்கி காட்டுவதற்கு டேஷ் என்று பெயர். காட்சி மறைவு என்று பெயர். பிழையான தொடரை கண்டறிக. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. திரைப்படம் என்பது ஒரு வகையில் பார்த்தால் நாடகத்தின் குழந்தை எனலாம். நாடகத்தை டேஷ் என கூறுவர். ஒற்றை கோணக்கலை. ஒன்பதாவது கொஸ்டின், மனித குலத்திற்கு தேவை போரல்ல, நல்லுணர்வும் அன்பும் தான் என்பதை உணர்த்திய சார்லி சாப்ளின் படம் தி கிரேட் டிக்டேட்டர். பேச்சு தமிழ் அமைந்த தொடரை தெரிவு செய்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். Question number 11, Charlie Chaplin வறுமை மிக்க தன் இளமை வாழ்வை டேஷ் என்ற வெற்றி படமாக்கினார். தி கிட். ச த சற்குணரின் உரை ஏற்படுத்திய ஆர்வத்தினால் மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறித்துவமும் தமிழும். 13. கர்நாடக மாநிலத்தில் டேஷ் என்னும் சிற்றூர் மக்கள் திரைப்படம் பார்த்ததே இல்லை. ஹெக்கோடு. 14. கிராண்ட் கஃபே விடுதியில் லூமியர் சகோதரர்கள் திரையிட்ட சில துண்டு படங்களில் ஒன்று ரயிலின் வருகை. 15. மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குவதற்கு கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம் என்பது பாண்டியரின் சங்கத்தில் குழுவிருந்தது, வள்ளல்களை தந்தது. அதை தான் நமக்கு ஃபோர்த் ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. 1, 3 இரண்டும் சரி. 16. மின்னேர் தனியாழி வெங்கதிரன்று ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழ் வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயங்களை தேர்க. அடி எதுகை சீர்மோனை. ஏழாண்டு இயற்றி ஓர் ஈராண்டில் சூழ்கழல் மன்னர்க்கு காட்டல் வேண்டி தொடர்களில் வெளிப்படும் செய்திகள் 1 சரி, 2 சரி. பொறுத்துக. ஆமந்திரிகை, அரசு உவா, கழஞ்சி கழை, பட்டத்தியான மூங்கில், இடக்கை வாத்தியம், இடையளவு. விடை 3 1 4 2. ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம், அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை, கழஞ்சி அப்படின்னா இடையளவு, கழை என்பது மூங்கில். செம்பருதி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு நிலவுப்பூ. தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு முதலானவற்றை உள்ளடக்கிய கருவூலமாக திகழ்வது சிலப்பதிகாரம். நித்திலம் என்பதன் பொருள் முத்து. அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆடல் மகளுக்கு டேஷ் அளித்து சிறப்பிப்பர். தலைக்கோல். தலைக்கோல் என்பது ஒரு பட்டம். தமிழில் திணைப்பாகுபாடு டேஷ் என்ற அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. பொருட்குறிப்பு. உயர்திணை என்மகனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல் தொல்காப்பியம். 25. ஆமந்திரிகை என்பது இடக்கை வாத்தியம். நம்ம ஏற்கனவே பொறுத்துகளை பார்த்தோம். 26. வழா அது டேஷ் அளபடை, செய்யுளிசை அளபடை. மாதவி தனது நாட்டிய திறமைக்காக பெற்ற பட்டம் தலைக்கோல் அறிவை. இந்த தலைக்கோழி மட்டும் கொடுத்துருக்காங்க, தலைக்கோல் அறிவை. 28. மாதவி ஆகம நூல் விதிப்படி டேஷ் கழஞ்சி பொன் மாலையை மன்னரிடமிருந்து பரிசாக பெற்றாள். 1008 பொன்மாலை, 1008 கழஞ்சி பொன்மாலை. 29. முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக கொண்டு கண்ணகி அரசனை எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் சிலப்பதிகாரம் புரட்சி காப்பியம் எனப்படுகிறது. 30. யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையே அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை அகிரிணை. பொருத்தி விடை தேர்க. அவர், அவன், அவள், அவர், நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாங்கள் நாம். உளப்படுத்தா தன்மை பன்மை, உளப்பாட்டு தன்மை பன்மை, தன்மை பன்மை பெயர்கள், பதலி பெயர்கள். விடை 4 1 2 3. என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜி போல் நடிக்க முடியாது என்று கூறியவர் மார்லன் மிராண்டோ, மார்லன் பிராண்டோ. VC கணேசனுக்கு சிவாஜி கணேசன் என்று பெயரிட்டவர் தந்தை பெரியார். ஐம்பெருங்காப்பியம் என்பது சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். 35. கூற்று 1. காப்பியம் எனும் சொல் காப்பு பிளஸ் இயம் என பிரித்து மரபை காப்பது, இயம்புவது, வெளிப்படுத்துவது, மொழியை சிதையாமல் காப்பது என பொருள் தருகிறது. கூற்று 2. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று நீலகேசி. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. நீலகேசி என்றது ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. சரியானவற்றை பொருத்தி தேர்க. காதை சுருக்கம், இலம்பகம் படலம், கந்தபுராணம், சீவக சிந்தாமணி, சூளாமணி, சிலப்பதிகாரம். 4 3 1 2 ஆன்சர். தவறான இணையை தேர்க. பாவக இலக்கியம் விருத்தப்பா நாலடியார், கலிவெண்பா தூது, ஆசிரியப்பா அகநானூறு, குறள் என்பா திருக்குறள். இதில் ஆன்சர் விருத்தப்பா நாலடியார். அல்லல் படுப்பது உமியில் எவரோடு பழகினால்? தீயனத்தாரோடு பழகினால். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதி உடையவர். ஆராய்ந்து சொல்பவர் தூதுவர். நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் வரப்போவதை முன்னரே அறிந்து காத்துக்கொள்ளக்கூடியவர். எளியது அரியது என்பன சொல்வது சொல்லியபடி செய்வது. வறுமையும் சிறுமையும் தருவது சூது. பெரிய தேர்க்கு இன்றியமையாதது அச்சாணி. அகத்தில் உடன்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கை ஒரு குடிசையில் பாம்புடன் வாழ்வது போன்றது. மக்களுக்கு இயற்கை அறிவு எதனால் ஏற்படும்? இனத்தால். நல்ல செயல்பாட்டிற்கு வேண்டியது மன உறுதி. இ.ஆ.ப என்பதன் விரிவாக்கம் இந்திய ஆட்சிப்பணி. இலக்கியத்தில் மேலாண்மை எனும் நூலின் ஆசிரியர் வே. இறையன்பு. 1955ஆம் ஆண்டில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசை பெற்ற வே. இறையன்பின் கவிதை நூல் வாய்க்கால் மீன்கள். திட்டமிடுவதை ஒவ்வொரு டேஷ் செய்ய வேண்டும், ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும். விழித்திருந்தவர் சோழன் நலங்கிள்ளியை பாடியவர் கோவூர் கிழார்.
இவற்றை வாயிலுக்கே சென்று இன்முகத்துடன் வரவேற்பாயாக என்று ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது வக்கிரம், அவமானம், அஞ்சனை, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்னும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது தந்தை வழி சமூக முறை. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. திருவளர் செல்வன், திருவளர் செல்வன், திருநிறை செல்வன், திருநிறை செல்வன். விடை 2 மற்றும் 3 சரி. கல்வியை நிலைக்கலனாக கொண்ட மெய்ப்பாடு பெருமிதம். நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது குதிரைகள் இறக்குமதி. யவனர்களின் கப்பல்களை நிறுத்தி வைக்க பயன்படுத்தப்பட்ட துறைமுகம் முசிறி. யவனரை அரண்மனை தொழிலாளர்களாக்கி கட்டுப்படுத்திய மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். டேஷ் நமக்குள் உந்து சக்தியை உற்பத்தி செய்கிறார்கள் என்பது மேலாண்மை விதி. போட்டியாளர்களே, அதுக்கான ஆன்சருக்கு நம்ம கொடுக்கல. போட்டியாளர்களே நமக்குள் உந்து சக்தியை உற்பத்தி செய்கிறார்கள் என்பது மேலாண்மை விதி. 61. எல்லாருக்கும் கள்ளனா எழுபிறப்பும் தீயனா என்று நிதியை கண்டபடி கையாள்பவரை குறிக்கும் இலக்கியம் நல்வழி. துளிகள் என்னும் நூலின் மூலம் உலக புகழ் பெற்றவர் ஹெராக்ளட்டிஸ். புத்திசாலிகள் பூனைகளையும் புலியாக்குவார்கள். புறநானூற்றில் 56ஆம் பாடலில் யவனரது கப்பல்கள் பற்றிய குறிப்பு இடம்பெறுகிறது. பிண்டம் என்பதன் பொருள் வரி. பிசிராந்தையர் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. அரசனை நல்வழிப்படுத்தும் பெரும் பொறுப்பை மேற்கொண்டவர்கள் சங்க புலவர்கள். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுதல் பாடான் திணை. கண்ணாடியாகும் கண்கள் என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நகுலன். சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கடுக்காய். படத்திற்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க. உருவுகண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்திற்கு அச்சாணி அன்னார் உடைத்து. சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் புதுமை பித்தன். நரம்புகளுக்கு வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்பமாதன் குறிப்பிடுவது மழைத்துளிகள். பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன. அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதாவது பொய்யா வேணம், இதனுடைய இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். கூற்று: இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம், கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. கூற்று 1 சரி, காரணம் சரி. கொஸ்டின் நம்பர் 76. தொன்மம் பற்றிய கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்க. விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. பண்பு குறியீடுகளை கதை மாந்தரோடு பொருத்துக. அறம், வலிமை, நீதி, வள்ளல், கர்ணன், மனுநீதி சோழன், பீமன், தருமன். 4 3 2 1. தந்தனன் தாதை தன்னை தடக்கையான் எடுத்து சார்வான். அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு, அதான் தடக்கையான் உரிச்சொற்றொடர். தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் என்று அழைக்கப்படுவது களப்பிரர்கள் காலம். கவின்கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள். மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களின் மீட்டுருவாக்க முயற்சிக்கு சான்றாக திகழும் நூல் தமிழ்நாடு வரலாறு. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை நூல் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். மனித குலத்திற்கு தேவை போரல நல்லுணர்வும் அன்பும் தான் என்பதை மையக்கருவாக கொண்ட சார்லின் சாப்ளின் திரைப்படம் தி கிரேட் டிக்டேட்டர்.
ரட்சணிய யாத்திரிகத்தில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை 5. கிறித்துவ கம்பன் என்று போற்றப்படுபவர் H.A. Krishnanar. வாளால் அறுத்துச் சுடினும் இவ்வடியின் மூலம் குலசேகர ஆழ்வார் வெளிப்படுத்துவது மருத்துவம். பின்வரும் நூற்றுள் தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்றை தேர்க. வயதில் சிறியவர் ஆனாலும் தலைவர். தான்கட நேர்ந்தபோது தமிழ்கடல் ஆற்றா அண்ணல் வேங்கடசாமி என்பேன் என மயிலை சீனி வேங்கடசாமியை புகழ்ந்து பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்னும் ஆங்கில நூலின் தழுவல் நூல் எது? ரட்சணிய யாத்திரிகம். சென்னை வெறும் நகரம் மட்டுமன்று, அது நம்பிக்கை மையம். காரணம் நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகளின் களம், பொருள் பொருள் கண உற்பத்தியில் பங்கு, பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. ஆன்சர் அ, ஆ, இ இவை அனைத்தும். நகை எனும் மெய்ப்பாடு தோன்றும் நிலைகளன்களுள் ஒன்று பேதமை. சரியானவற்றை பொருத்தி தேர்க. காதை சருக்கம் இளமுகம் படலம், கந்தபுராணம், சீவக சிந்தாமணி, சூளாமணி, சிலப்பதிகாரம். ஆன்சர் 4 3 2 1. சென்னைக்கு அருகேயுள்ள குடியம், அத்திரம்பாக்கம் ஆகிய பகுதிகளின் அகழாய்வு பணி மூலம் வெளிப்படும் மனித நாகரிகத்தின் பழமை 1,00,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. நெடுநல்வாடை பற்றிய சரியான கூற்று: 1 பத்துப்பாட்டு நூல்கள் 1, 2 188 அடிகளை கொண்டது, 3 வெண்பாவால் இயற்றப்பட்டது, 4 நக்கீரர் இயற்றினார். 1 2 4 சரி. கோடைமழை இச்சிறுகதையின் ஆசிரியர் சாந்தாதத். பெற்றோர் என்ற சொல்லின் பொருள் பேறு பெற்றோர். சாந்தாதத் கதையில் வெளிப்படும் அடிப்படை பண்பு மனிதநேயம். நன்மொழி புணர்ச்சி விதி கூறுக. ஈறுபோதல். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும்.